வணக்க மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வெடிச்ச கண்ணாடி அடுப்பு பத்தி தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போறேன். ஒரு காலையிலேயே நம்மகிட்ட ஒரு கஸ்டமர் ஒரு சர்வீஸ் வந்தாங்க. கண்ணாடி அடுப்பு வெடிச்சிருச்சு, இதை எனக்கு சர்வீஸ் பண்ண முடியுமான்னு கேட்டு கடைக்கு வந்திருக்காங்க. வேற ஏதாவது போட்டு இதை சர்வீஸ் பண்ணி எனக்கு கொடுக்கலாமான்னு போட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இப்போ கண்ணாடிலாம் இந்த கம்பெனிக்கு வந்து நம்ம கரெக்டா இருக்காது. ஸ்பேரும் இந்த மாதிரி கண்ணாடி அடுப்புலாம் கிடைக்காது. கிடைச்சாலும் நீங்க கண்ணாடி அடுப்பு வாங்கின ரேட்டுக்கே அந்த இது வந்துரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அவங்ககிட்ட. இது வந்து நம்ம ரெடி பண்ணலை. ஆஹ் இது வந்து எதனால வெடிச்சிச்சுன்றதான் மக்கள்கிட்ட வந்து இப்ப சொல்ல போறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போயிடுவோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி நம்ம Kadaikutty Thambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம வீடியோ ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போவோம். ஃபுல்லாமே சில்லு சில்லா அப்படின்னு நொறுங்கி இருக்கு. ஏதாவது ஏதாவது வச்சு அடிச்சிருந்தாங்கன்னா அந்த ஒரு இடத்துல மட்டும் தான் உடஞ்சிருக்கும், மற்ற இடத்துல கீழே தான் விட்டுருக்கும். இது வந்து வெடிக்கிறப்ப மட்டும்தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. இது வாங்கி ஆனா கிட்டத்தட்ட ஒரு மாசம் தான் ஆகுது. பாத்துக்கோங்க எவ்வளவு புதுசா இருக்குன்னு பின்னாடி பாத்துக்கோங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யூஸ் பண்ண முடியாதுன்றீங்க, நாங்க இன்னொரு அடுப்பு தான் வாங்க போறோம், இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கழட்டி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்க அடுத்து அடுப்பு யூஸ் பண்ணா அதுக்கு நாங்க போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த ரெண்டு பைப்லாம் கழட்டிட்டேன். இந்த பைப்பு இந்த பைப்லாம் கழட்டிட்டேன். இது ஒண்ணுதான் கழட்ட வேண்டியது. கஸ்டமர்கிட்ட சொல்லி நான் அடுப்பு வாங்கி வச்சிருக்கேன். நம்ம மக்களுக்கும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு மக்கள்கிட்டையும் இது மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு வீடியோ எடுத்து போறேன் மக்களே. ஆமா, இந்த அவங்க கம்பெனில வந்து தயாரிக்கிறவங்களோட மிஸ்டேக் தான் வெடிச்சிருக்கு.
முழு காரணமும்.
ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த பக்கம் பாருங்களேன், மூணு அடுப்புலையும் யூஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் ஆச்சு வெடிச்சு. மூணு அடுப்புலையும் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, நல்லா இருக்கு. இது வந்து நல்லா இருக்கு. இதையும் சுத்தி பாருங்க, எதுவுமே நல்லா இருக்கு. இந்த இதுல மட்டும் பாருங்க, இந்த இதுல உங்களுக்கு பார்த்தா தெரியுதுங்களா, ஃபுல்லாமேவும் தீ வந்து வெளியே எரிஞ்சிருக்கு. இந்த சைட்ல பாருங்க, இந்த இது ஃபுல்லா பாருங்க, தீ வந்து வெளியே எரிஞ்சிருக்கு, கண்ணாடியில படுற மாதிரி எரிஞ்சிருக்கு. ஆனா கரெக்டா அவங்க வந்து பேக் பண்ணி இந்த ஒரு அடுப்பு மட்டும் கொடுக்கலாம். மிச்ச ஆஹ் அதாவது லட்சக்கணக்கான அடுப்பு தயாரிப்பாங்க, இந்த ஒரு அடுப்பு மட்டும் தான் அந்த மிஸ்டேக் வந்திருக்கு. மித்த அடுப்பும் நம்ம கண்ணாடி அடுப்புலாம் எங்க வீட்டுல யூஸ் பண்ணிருப்போம், அதெல்லாம் நல்லா தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் தம்பி, எங்க வீட்டுல நல்லா தான் எரியும்னு சொல்றீங்க. இந்த ஒரு ஒவ்வொரு சில அடுப்பு தான் அந்த மாதிரி வந்திருக்கும். இப்ப எல்லா அடுப்புமே நான் குறை சொல்ல விரும்பல. இந்த ஒரு சில அடுப்புல வந்து அவங்க அப்படி விட்டுருக்காங்க. இதுவும் நமக்கு கரெக்டா நம்ம வாரண்டி கார்டு கேரண்டி கார்டு எல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஏன்னா அவங்க மேலதான் மிஸ்டேக் இருக்கு. இது வந்து கண்டிப்பா அவங்க மேல மிஸ்டேக் இருக்காங்க, நமக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவாங்க. அதனால நம்ம பயப்பட வேண்டிய தேவை இருக்காது மக்களை. பாத்துக்கோங்க, ஃபுல்லாமே இதாயிருக்கு. இதைத்தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு எடுத்துருக்கான்ட்டு தான் நம்ம சொல்றோம். அதனால நீங்க கண்ணாடி அடுப்பு நாங்க வாங்க வேண்டாம்னு உங்களுக்கு சொல்ல, கண்ணாடி அடுப்பு எல்லாத்துக்குமே அழகுக்காண்டி எல்லாம் யூஸ் பண்றதுதான். அதனால கண்ணாடி அடுப்பு வாங்கி யூஸ் பண்ணுங்க, கரெக்டா பராமரிச்சுக்கோங்க. இது வந்து கம்பெனில மிஸ்டேக்னா மட்டும்தான் நம்ம அந்த கண்ணாடி அடுப்பு வெடிச்சிருக்கு. அப்புறம் வீட்டுல வந்து நார்மலா இருக்கிற அடுப்புலாம் அந்த அளவுக்கு வெடிக்காது. அவ்வளோலாம் நம்ம லைட்டா தீ பட்டோடனே நமக்கு அந்த அளவுக்குலாம் வெடிக்காது. நல்லா கிளாஸ் அடுப்பு, நல்லா கம்பெனி அடுப்பு வந்து நல்லா கிளாஸ், நல்லா கனமான கிளாஸ் தான் போட்டிருப்பாங்க, நல்லா குவாலிட்டியா தான் போட்டிருப்பாங்க. இந்த கண்ணாடி அடுப்பு வெடிச்சாலும் அது கண்ணில் பிசிறு பிசிறு எதுவுமே விழுகாது. அதனால தைரியமா யூஸ் பண்ணலாம் நீங்க. ஆஹ் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு டிப்ஸ் மட்டும் சொல்றேன், இதை மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க கண்ணாடி அடுப்பும் உங்க வீட்டுல கரெக்டா நம்ம ப்ராசஸை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா அது அந்த அளவுக்குலாம் வெடிக்காது. சில வீடு ஒவ்வொரு சில வீட்டுல தான் வெடிக்குது, எல்லா வீட்லயும் வெடிக்கிறது இல்ல. அதெல்லாம் யூஸ் பண்ணலாம், தைரியமா யூஸ் பண்ணலாம். இந்த கஸ்டமர் மறுபடியும் ஒரு கண்ணாடி அடுப்பு தான் எப்படியாவது ஒரு கண்ணாடி அடுப்பு வாங்கி நல்லா யூஸ் பண்ற மாதிரி தான் அவங்க இருக்குன்னு சொல்லிட்டாங்க. யூஸ் பண்ண தான் போறாங்க. நம்ம கடையில இருந்து ஒரு கண்ணாடி அடுப்பு அவங்களுக்கு தரப்போறோம். ரெண்டு மூணு நாள் வந்து வாங்கிக்கிறேன்னு இருக்காங்க. அப்புறம் கண்ணாடி அடுப்பு வீடியோ அன்பாக்சிங் போடுவோம், அதுலயும் பாருங்க. நம்ம கரெக்டா நம்ம என்னென்ன சொல்றோம்னோ அதுலயும் நல்லா இதை விட நல்லா கொஞ்சம் சொல்லுவோம். அதை எப்படி யூஸ் பண்றது, இந்த மாதிரி தீ அவங்க வீட்டே போய் நம்ம ரெடி பண்ணி ஃபிட் பண்ண போறோம். ஆஹ் வாங்கிக்கிறேன்ட்டாங்க, அதனாலதான் சொல்றேன் மக்களே. ஆஹ் இப்போ வந்து இந்த இதை வந்து யூஸ் பண்றதுக்கு முதல் வந்து warranty card, guarantee card card கொடுப்பாங்க. அது வந்து டேட் எழுதுங்க. நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு டேட் எழுதி அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு வந்துருங்க. நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நம்ம அடப்புனாலும் சரி, சர்வீஸ்னாலும் சரி, அவங்கள்ட்ட நான் கண்டிப்பா போய் பாத்துக்கலாம். ஆஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா நீங்க சமைச்சு முடிச்சிருவீங்களா, சமைச்சு முடிச்சுட்டு நம்ம இறக்கி வச்சிருவோம். ஆஹ் இறக்கி வச்சோடனே நம்ம சரி அடுப்பை டக்குன்னு கையோட க்ளீன் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு க்ளீன் பண்ண வேணாம். ஆஹ் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் ஆகும். ஃபுல்லாமே நமக்கு அடுப்பு வந்து ஹீட்டா இருக்கும், லைட்டா ஹீட்டா இருக்கும். சமைச்சு முடிச்சதுல ஹீட்டா இருக்கும். அதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் அமர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க தண்ணியை நல்லா தண்ணியில துணியை நல்லா முக்கி நல்லா செஞ்சு நல்லபடியா மெதுவா அப்படியே யூஸ் பண்ணாலே போதும். நல்லா அந்த சோப்பு இதை போட்டு தேய்க்கிறது, நாரை போட்டு தேய்க்கிறது அந்த மாதிரி தேய்க்கலாம். நார்மலா சாஃப்டான துணியை வச்சு க்ளீன் பண்ணுங்க, போதுமானது. அப்புறம் இன்னும் மூணாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா நம்ம தோசை கரண்டி, இந்த ஊசியான முனைகள் கரண்டி, தோசை எடுக்கிறப்ப கண்ணாடி மேல விழுகிறது செய்யறது, இது மாதிரி பார்த்து யூஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி எதுவும் கண்ணாடி அடுப்பு விழுந்துடாம நீங்க பார்த்து யூஸ் பண்ணுங்க. இது வந்து கண்ணாடி அடுப்புனால நம்ம சொல்றோம். லைட்டா சின்ன சின்ன பொருள் இருந்தாலும் அதெல்லாம் உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த கிளாஸ் மட்டும் தடுமனான கிளாஸ் போட்டிருப்பாங்க. அந்த சின்ன சின்ன பாயிண்ட் எல்லாம் விழுந்தாலும் உடையறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க கண்ணாடி அடுப்பு வாங்கி புதுசு ஓப்பன் பண்றப்ப லீக்கேஜ் லீக்கேஜ் பின்னாடி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லைட்டா தூக்கி நம்ம லீக்கேஜ் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி உங்களால செக் பண்ண முன்னாடி பக்கத்துல இருக்க சர்வீஸ் சென்டர்ல போயிட்டு கொடுத்துட்டு புதுசா கண்ணாடி ஓப்பன் பண்ணி கேஸ் மாட்டி அவங்களே செக் பண்ணி தந்துருவாங்க. நம்மகிட்ட ரொம்ப பேர் வந்திருக்காங்க, கண்ணாடி அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம அவங்களுக்கு செக் பண்ணி அந்த ஸ்டாண்டு எல்லாமே லெக் கா கால் எல்லாமே மாட்டி நம்மளும் கொடுத்துருக்கோம். அது மாதிரி அப்படி கூட செஞ்சுக்கோங்க. உங்க அடுப்பு கரெக்டா இருதான் பாத்துக்கோங்க. ஆஹ் அடுத்து ஒரு பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தீ வந்து நீங்களா வீட்டுல வந்து நீங்களா ரெடி பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்களா மாட்டிக்கிறீங்க, நீங்களா எல்லாமே செய்றீங்கன்னா முதல் வந்து இந்த லீக்கேஜ் பிரச்சனை பாத்துக்கோங்க. லீக்கேஜ் பிரச்சனை முக்கியம். அதுக்கப்புறம் தீ எரியதை பாத்துக்கோங்க. எல்லா வீட்லயுமே தீ வந்து ப்ளூ கலர்ல இவ்வளவு தூரம் இவ்வளவு கம்மியான தூரம் தான் எரியும். ஆனா இது சொன்ன ஒரே கம்ப்ளைண்ட் வந்து தீ வந்து அதிகமா இருந்துச்சு. இந்த அடுப்பு வந்து தீ வந்து கம்ம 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 கம்மன்னு எரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. இவ்வளவு தூரத்துக்கு எரிஞ்சிச்சா சட்டிக்கு வெளியே ஃபுல்லாமே தீ எரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. இந்த கம்ப்ளைண்ட் வந்து சட்டிக்கு வெளியே ஃபுல்லாமே தீ எரிஞ்சிச்சு சொன்னாங்க. அதனால அந்த லீக்கேஜ் பிரச்சனை வந்திருக்கும்னு நாங்க நினைக்கிற மக்களே. அந்த ஃபுல்லா வெளியே ஃபுல்லா தீ இருந்துச்சுன்னா ஃபுல்லாமே கண்ணாடியில ஃபுல்லாமே பரவுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. தீ வந்து நார்மலா இருந்துச்சுன்னா சட்டிக்கு கீழே மட்டும் தான் இருக்கும். இது அதிகமா இருக்கிறதுனால கண்ணாடி ஃபுல்லா பரவுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அந்த பாயிண்ட் எல்லாம் பாத்துக்கோங்க. மேக்ஸிமம் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா பாத்துக்கோங்க. நாங்க அடுத்த ஒரு வீடியோல வந்து கண்ணாடி அடுப்பு அன்பாக்சிங் பண்ண போறோம். அந்த இதுல வந்து நாங்க எப்படி தீ எப்படி கரெக்டான அளவுல பொசிஷன்ல தீ எரியுதா, உங்க அடுப்பு எப்படி கிளீன் பண்றது என்னன்னு அதுலயும் நம்ம நீட்டா சொல்ல போறோம்.
ஆஹ் நம்ம உங்க வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் போட்டுக்கோங்க, நம்ம வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே, வணக்கம். இது மாதிரி யார் வீட்லயாவது கண்ணாடி வெடிச்சிருந்து இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, மக்களும் தெரிஞ்சுக்கிட்டும். எந்த பிரச்சனாலும் வெடிச்சிச்சுன்னு சொல்லுங்க, கம அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் மக்களே. ஆஹ் வீடியோ பார்த்தமைக்கு நன்றி மக்களே. ஆஹ் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ல உங்களுக்கு கருத்துக்கள் வேறுபாடு எதுவும் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நாங்க கண்ணாடி அடுப்பு வாங்கலைன்னு சொல்ல வரல, நீங்க வாங்கினாலும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்ல வரோம். நன்றி மக்களே, வணக்கம் மக்களே.